சிந்தனை மட்டும்தான் உனக்கு சொந்தம், சொற்கள் அல்ல. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. உங்களுடைய எண்ணங்களில் எத்தனை சிந்தனைகள் பிறந்தாலும், உங்களுடைய இதயத்திலிருந்து எத்தனை எண்ணங்கள் பிறந்தாலும் அது மட்டுமே உங்களுக்கு சொந்தம். ஆனால் சிந்தனையில் இருந்து உருவாகும் வார்த்தைகள் உங்களுக்கு சொந்தமில்லை. ஏனென்றால் அது இந்த உலகத்திற்கு சொந்தம். நீங்கள் வார்த்தைகளை நீங்கள் வைத்துக்கொள்ள முடியாது, சிந்தனைகள் மட்டும்தான் நீங்கள் வைத்துக்கொள்ள முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகள் என்பது இந்த உலகத்துக்கு சொந்தமான விஷயம்தான் அது. ஏனென்றால் வார்த்தைகள் எப்பொழுதுமே இந்த மண்ணில் உள்ள மனிதர்களை மகத்துவமான மனிதர்களாக மாற்ற உதவுகிறது. வார்த்தைகள் நீங்கள் பேசவில்லை என்றால் சிந்தனைகள் மட்டும் இருந்தும் எந்த பயனும் இல்லை. சிந்தனையுடன் வார்த்தைகளும் இருக்கும்போது மட்டும்தான் அந்த சிந்தனைக்கு அற்புதமான ஒரு வெளிச்சம் பிறக்கிறது. சிந்தனை உங்கள் மூளையில் இருந்து உருவாகிறது. அந்த மூளையில் இருந்து உருவாகும் சிந்தனைக்கு அழகு சேர்ப்பது வார்த்தைகள்தான். வார்த்தைகள் என்பது அழகானதாக இருக்க வேண்டும். சிந்தனை அழகாக இருந்தால் வார்த்தையும் அழகாக இருக்கும் என்பதுதான் உண்மை. அழகான வார்த்தைகளையும் அழகான சிந்தனைகளையும் கொண்டதே மனிதனுடைய அற்புதமான வாழ்க்கை என்று சொல்ல முடியும். இந்த இரண்டும் எப்பொழுதும் சிந்தனையும் அழகான வார்த்தைகளையும் எப்பொழுதும் நீங்கள் அதை சொந்தமாக வைத்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் சொந்தமாக வைத்து கொண்டால் உங்களுடைய அழகான சிந்தனையும் அழகான வார்த்தைகளும் இந்த உலகத்திற்கு பயன்படாமல் போய்விடும். ஆகையால் எப்பொழுதும் நீங்கள் அற்புதமான சிந்தனையாளர்களாக இருங்கள். உங்களுடைய வார்த்தைகள் அழகானதாக இருக்க நீங்கள் மெருகூட்டுங்கள். உங்களுடைய அழகான வார்த்தைகளை இந்த உலகத்திற்கு அள்ளிக் கொடுங்கள். அது என்றும் குறையாத அமுத சுரபியாக உங்களிடம் சுரக்கும் என்பதுதான் உண்மை.
ஆகையால் எப்பொழுதும் நீங்கள் அழகான சிந்தனைகளோடும் அழகான வார்த்தைகளோடும் இந்த உலகத்திற்கு வலம் வரும்போது நீங்கள் அற்புதமான அழகான ஒரு மனிதனாக, மா மனிதனாக இந்த மண்ணில் இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதும் நீங்கள் நல்ல சிந்தனைகளை உருவாக்கி நல்ல வார்த்தைகளை உருவாக்கி இந்த இரண்டையும் உலகத்திற்கு கொடுக்கும்போது உலகம் அற்புதமான சொர்க்கமாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் இந்த மண் உலகத்திற்கு அப்படி ஒரு பொக்கிஷத்தை கொடுக்கும்போது நீங்களே ஒரு பொக்கிஷமாக மாறிவிடுவீர்கள் என்பதுதான் உண்மை. நன்றி.